ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திரை திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான சுபேர். வணக்கம்.
வணக்கம்.
vijay கட்சிக்கு ஒரு IRS அதிகாரி நான் அந்த கட்சியில் சேர்ந்திருக்காரு. சேர்ந்தவொடனே அவருக்கு பொறுப்பு, பெரிய பொறுப்பு கிடைச்சிருக்கு. ஒரு நீதிபதி நீதிபதியாக இருந்தவர் vijay கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காரு.
மாவட்ட நீதிபதியாக இருந்தார்.
ஒரு அப்புறம் ஒரு காவல்துறை அதிகாரியா ஒருத்தர், இன்னொரு மாவட்ட நீதிபதியாக
சார், மாவட்ட நீதிபதியாக இருந்தவர், ஒரு IRS ஆஃபீஸரு, ஒரு அட்வொகேட்டு, இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ஒரு வழக்கறிஞர், ம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களா இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ தவெக நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, என்ன மாதிரி பொறுப்பில் இருந்தவங்களாம் எங்கள்கிட்ட வராங்க, ஒரு படித்த சிவில் சர்வீஸ் பர்சன் வராங்க, நீதிபதி ஜுடிஷியரியிலேருந்து வராங்க, அப்புறம் வழக்கறிஞர்கள், அப்போ தவெக தான் எதிர்காலம் அப்படின்னாங்க. இதில் அந்த IRS அதிகாரி ஒரு பேட்டி கொடுத்தார். எதனால் வந்தீங்கன்னா தவெகவின் கொள்கைகள் பிடித்து வந்தேன் அப்படின்னாரு. என்ன கொள்கை அப்படின்னா, அந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருச்சு, எந்த கட்சியிலும் இல்லாத கொள்கை vijayகிட்ட தான் இருக்கு, vijayகிட்ட தான் அந்த கொள்கை.
கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதுல கொள்கை பிடிச்சிருக்கு, அதுக்கு மேலே அதுக்கு மேலே கேட்கக்கூடாது நீங்க.
அதை அந்த அந்த புளிமரக்கு சீக்கா மாதிரி தான்
என்னன்னு தெரியல சார். இன்னொருத்தர் என்ன சொன்னாரு, கை சுத்தம் vijayக்கு
டெய்லி சோப் போட்டு கழுவாரோ,
அப்படின்னு, யார் தொட்டாலும் கழுவிடுவாருன்னு சொல்லுவாங்க. vijay பத்தி ஒரு விஷயம் உண்டு, தெரியாதனமா யாரை தொட்டா கூட உடனே இன்ஃபெக்ஷன் ஆயிரும் கழுவிடுவாரு.
அதை பார்த்துருப்பாப்புல. அந்த மாதிரி அவர் வந்து இந்த இதுலேருந்தே ஆரம்பிச்சிட்டாப்புல போல.
ம்
நம்ம இந்த லாக்டவுனுக்கு முன்னாடியே கையை சுத்தமாக வச்சுருப்பாங்க போல.
கொரோனாக்கு முன்னாடி இருந்தேன் ஹைஜீனிக், பர்சனல் ஹைஜீனிக் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுனால கழுவிடுவார்.
அதனால் அதனால ஒவ்வொரு ஒவ்வொரு ஷாட்டை முடிஞ்சோடனே கையை கழுவிடுவார் போல. அதை பார்த்துட்டு அதை பிடிச்சி கட்சிக்கு வந்திருக்காரு போல.
கட்சி வந்துட்டாங்க. இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? ஆனால் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, ஒரு லேமேனா சராசரி மக்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், எல்லாம் ஊழல் கட்சிகள், படித்தவர்கள், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாம் vijayயை நோக்கி தான் வராங்க, vijay தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு இல்லையா? இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? annamalai மேட்ரு தனியாக பேசலாம், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப பரபரப்பாக, அதுவும் சினிமா நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறப்ப பரபரப்பாக அந்த கட்சியில் ஒரு கூட்டம் சேர்வதுங்கிறது வாடிக்கையான விஷயம். பெருசாக ஒன்றும் அதெல்லாம் உடனே நடக்கும். இவருக்கு ஒன்றரை வருஷம் கழிச்சு நடந்தது. கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அன்னைக்கு இருக்கக்கூடிய இப்படி I I P S officers, I A S officers, retired judges, Maurya I P S அந்த கட்சியில் இப்போ இருக்கிறாரா வெளியிட்டார் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, இந்த Maurya இருக்கார்ல, அவரு வடசென்னை கேண்டிடேட்டா இருந்தார்ல, வடசென்னை கேண்டிடேட்டா மௌரியா இருந்தாரு.
ஆமாம், நின்றார் நின்னாரு. பத் இயற்கை ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், இலக்கிய ஞானசந்த பாரதி கிருஷ்ணகுமார் இருந்தாரு.
ம் நம்ம ஞான சம் ஞான சம்பந்தன் இருந்தாரு.
அந்த மாதிரி ஒரு பெரும் அறிவாளி கூட்டமே பூரா.
இதுங்க அடையாறு ஜெராக்ஸ், சென்னை அடையாறு ஜெராக்ஸ்.
ம் அவருடைய பையன், ஆமா அவருடைய பையன் ஆனாருணா அவருடைய பையன் அவர் என்று அவர் நின்று இருந்தாரு.
ஆமா, பெரியாரிஸ்ட், திராவிட கழக, ஆமா ஆமா அவர் இருந்தாரு.
அப்புறம் வந்துட்டு பழகருப்பியா, பெரும் பழமையான
ஆ பழகரிப்பா பழகரிப்பா இப்ப பழைய இப்ப அவர் மீது பயங்கரமான சர்ச்சையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
பழம் பழந்துண்டு கொட்டை போட்ட பழகருப்பையா, ஆமா அவரு.
கரும்பள்ளியப்பன்
இந்த மாதிரி பலரும் வந்து அன்னைக்கு கட்சி இருந்தாங்க. கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்ச பிறகு கமல்ஹாசன் பின்னாடி ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் ஒரு பெரும் கூட்டம் வந்தாங்க. ஒரே தேர்தல் தான். இந்த காக்கா வந்து இந்த இதுல உட்காந்துருக்கும் பார்த்துருப்பீங்க, ஒரு வெடி சத்தம் கேட்டோடனே படப்படன்னு பறந்து வரும். அது மாதிரி புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறப்ப ஒரு கூட்டம் சேருவாங்க. ஆனால் அந்த கட்சியினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியாம கமல்ஹாசனாவது ஆக்டிவா இருந்தார், தேர்தலை சந்திச்சாரு, பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா இவர் இவருடைய ஒரு கொள்கை சொன்னாரு, நான் அந்த பக்கம் கிடையாது இந்த பக்கம் கிடையாது, நான் மையத்துல இருக்கிறேன் அப்படின்னாரு. அதாவது ஒரு கொள்கை சொன்னாரு.
அதாவது நான் ஒரு இடதுசாரி இல்லைங்கிறத அவர் அப்படி சொல்லியிருக்காரு.
ஓ ஆமா, நம்ம வலதும் இல்லை இடதும் இல்லை,
நீ தொழிலாளி பக்கமா முதலாளி பக்கமானா நான் தொழிலாளி பக்கம் இல்லைங்கிறது தான் அதோட அர்த்தம்.
நான் ரெண்டுக்கு நடுவில். ஆமா, நான் பாதிக்கப்படணும் கிடையாது, முதலாளி பக்கமும் கிடையாது, நடுவில் நிற்பேன்.
பாதிக்கப்பட்டவன் பக்கம் நான் இல்லைங்கிறது அதோட அர்த்தம். அப்புறம் என்ன அர்த்தம்? ம் நடக்கிற கொடுமையை வேடிக்கை பார்ப்பேன்.
நீங்க எந்த அதாவது நடுவுங்கிற நட நடுவுங்கிறதே வந்து அது வந்து ஒரு அது முட்டாள்தனமான விஷயம். எ உலகத்தை எதுவும் நடுவு சென்டர் கிடையாது, நடுநிலை கிடையாது. நீங்க ஏதாவது நடு ரோடு இருக்கு, இந்த ரோட்டில் ஒன்றும் அந்த பக்கம் போகணும், நடுவில் எப்படி போவீங்க? ஒரு பைக்லேயே போவீங்க, நடுவில் போவீங்களா? டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி உள்ளதுக்கு வச்சிருவாங்க. அப்போ இந்த சென்ட்ரல் பாலிடிக்ஸுங்கிறதே வந்து ஏமாத்து வேலை தான்.
ஒரு ஏமாத்து தானே.
அது அது வந்து அவங்க வந்து என்னன்னா இந்த இடதை வந்து அப்படியே ஒரு டைவர்ட் பண்ணி காமிச்சுக்கிறாங்க,
வலதுசாரின்னு வெளிப்படையா சொல்லாம அது ஒரு பூசி மொழி சொல்றது.
பூசி மொழிகி அதை வந்து ஒரு அப்போ அப்புறம் கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கிறப்ப ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்துச்சு. அதற்கு பிறகு இப்போ இந்த கட்சி எங்கே இருக்கு, யார் அங்கே கட்சியில் இருக்கிறாங்கிறது தெரியல. தனியாக அமைப்பு வச்சு நடத்திய அறப்போர் இயக்கத்தை போன்றவர்கள்லாம் கூட அன்றைக்கி அந்த கட்சியில இருந்தாங்க. I A S officer, I P S officer, retired police officer, retired judge.
இவங்க சினிமா நடிகர்களுடைய சம்பளம்லாம் அவங்களுக்கு வந்து ஊழல் கணக்குல வராது, உழைப்புக்கான ஊதியமா நினைச்சுக்கிறாங்க.
வராது வராது. நூற்றி ஆமாம் நூற்றி ஐம்பது கோடி ரூபா வாங்கினாலும் நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் டாக்ஸ் கட்டி, இல்லை உழைப்புக்கான பணம்ங்கிற ரெண்டாக விட்டுரும்.
அதுக்கு உழைப்புக்கான பணம். ம்
நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் கரெக்டாக டாக்ஸ் கட்டி வாங்குறாங்க.
ம்
நூற்றி ஐம்பது கோடி ரூபா, நூற்றி அறுபது கோடி ரூபா சம்பளம்னா நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கும் இருபது பர்சன்டோ இருபத்தி ரெண்டு பர்சன்டோ என்ன டாக்ஸோ கட்டிட்டு டிடிஎஸ் ஃபைல் பண்ணிட்டு வாங்கிறாங்களா எல்லா நடிகரும்?
ம்
நூற்றி ஐம்பது கோடினா நூற்றி ஐம்பதுமே ஒயிட்டாக வாங்குவாங்களான்ற.
ம் ம்
இப்போ எத்தனை ஒயிட்டாக வாங்குவீங்க, எத்தனை பிளாக்காக வாங்குவீங்க? அப்போ அதெல்லாம் ஊழல் கணக்கு வராது. அதை விட்டு தொலைங்க. உங்கள் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் விற்கிறாங்க டிக்கெட், அது ஊழல் கணக்கில் வராதா?
ம்
உங்களை கொண்டாடுவதற்காக ஒரு பாமார ரசிகன் வர்றான், அந்த ஆசையை பயன்படுத்தி அவங்க வந்து பாக்கெட்லேருந்து புடுங்குறீங்களே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, அது என்னது?
ம்
அது ஊழல் கிடையாதா? ஊழலை விட கேவலமான விஷயம் அது. உங்களை கொண்டாடுவதற்கு, உங்களை ரசிப்பதற்கு வர்றவன்ட்ட பாக்கெட்ல கையை விட்டு ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்களே, அது என்னது? இது என்ன அரசியல்? அதுக்கு நீங்க ஏதாவது பேசிருக்கீங்களா? சரி, உங்களை பார்க்க போற தேட்டர்ல வந்து பாப்கார்ன் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறானே, ட்ரா பார்க்கிங் ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கானே. ஒரு குடும்பம் படம் பார்க்க போனால் லோன் போட்டு தான் படத்துக்கு போகணும். நீங்கள் தேட்டரில் நாலு பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் போனோம்னா அந்த அந்த மாதம் சம்பளத்தில் அவங்க ஒரு ப முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற குடும்பமாக இருந்ததுன்னா ஒரு அந்த மாதம் பத்து நாள் சம்பளத்தை எடுத்து வச்சு தான் படத்துக்கு போகணும்.
ஆமா,
இல்லை லோன் போட்டு கடன் வாங்கி தான் படத்துக்கு போகணும். அந்த நிலைமைக்கு நீ சினிமா தேட்டர் ஆக்கிட்டாங்க. சினிமா தேட்டரில் அந்த நிலைமைக்கு போச்சு. இதுக்கெல்லாம் ஏதாவது பேசியிருக்காரா vijay? அதெல்லாம் வந்து லஞ்ச கணக்கில் வராது, ஊழல் கணக்கில் வராது. ஆனால் நாட்டுக்கு மட்டும் நல்லா செய்யணும், நாட்டை எப்படியோ திருத்தி ஆகணும். என்ன நினைச்சிட்டாங்கன்னா நம்ம தான் வந்து இந்த ஜனங்களை காப்பாற்றணும். ஜனங்களை இந்த ஜனங்களை நான் விட்டு யார் காப்பாற்றுவா?
அதனால ஜனங்க ஃபர்ஸ்ட் என்னைய காப்பாத்துங்க, எனக்கு எல்லாம் செய்யுங்க, என்னை தூக்கி அதுல உட்கார வைங்க.
என்னைய உட்கார வைங்க வந்து அப்படின்னா, சரிப்பா நீங்கள் உங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, ஆட்சிக்கு வர போறீங்க, அடுத்த அஞ்சா அஞ்சு வருஷத்துல நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே என்னெல்லாம் செய்ய போறீங்க, உங்களுடைய கல்விக் கொள்கை என்ன, பொருளாதார கொள்கை என்ன, உள்நாட்டு உற்பத்தி கொள்கை என்ன, உங்களுக்கு வந்து தேசிய கல்விக் கொள்கை வேணுமா இல்லை இந்த மாநில கல்விக் கொள்கையில் நீங்கள் படிக்க வைப்பீங்களா, உயர்கல்வியில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன, உங்களுடைய செயல்பாடுகள் என்ன, திட்டங்கள் என்ன, ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க.
ம் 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 ம்
நாங்களும் ஆட்சிக்கு வந்த அப்புறம் செய்வோங்க இதெல்லாம், இப்போ ஏன் கேட்குறீங்க, தெரிஞ்சா சொல்ல மாட்டோம் அப்படின்னு கோவப்படுறாங்க.
ம்
அதுல காமெடியினுடைய உச்சம் என்னன்னா, அந்த IRS ஆஃபீஸர் சேர்ந்தவொடனே பத்திரிகையாளர் சந்திக்கிறார். நீங்க எதுக்குங்க இந்த கட்சியில் சேர்ந்தீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் சந்தித்து கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, கொள்கை பிடிப்பு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் வந்திருக்கேன் அப்படின்னாரு. அந்த கொள்கை என்னன்னு விஜய்க்கே தெரியாது.
ம்
இந்த பெரிய கொடுமை என்னன்னா அவருக்கே தெரியாது என்ன கொள்கையில் இருக்கோம் நம்ம அப்படின்னு. தேசியம் ஒரு பக்கம், திராவிடம் ஒரு பக்கம்ங்கிறாரு, தமிழ் தேசியம் ஒரு பக்கம், திராவிடம் ஒரு பக்கம்ங்கிறாரு. சரி, அதைத்தான் சரி ரைட்டு, ரெண்டையும் கலந்து ஒரு கொள்கையை சொல்லுங்க அப்படின்னா அது தெரியல.
ம்
அவருடைய கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால வந்திருக்கேன். அடுத்த கேள்வி கேட்குறாங்க, நீங்க தானா வந்து vijay வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல இன்கம் டேக்ஸ் ரைடு போனது நீங்க தானா? அது வந்து பக்கத்துல இருந்து ஆதரவு சொல்றாப்புல, இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லியா,
இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லுங்கிறாரு. இல்ல அதுக்கு ஏன் அவர் அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கணும்? இல்ல நான் இல்லையே அப்படி சொல்ல வேண்டியது, ஏன் சிரிக்கிறாரு?
நீங்க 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 தானே அப்படின்னு. நான் இல்லைங்க அது அப்படின்னு தைரியமா சொல்ல வேண்டியதானே. இவர் தான் நிறைய வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க சோசியல் மீடியா.
சொல்லிட்டு ஏன் ஓடுறாரு?
அவர் தான் அவர் பண்ண வீடியோ ஒரு ஆங்கில மலையாள சேனல்ல இவர் வீட்டுக்கு ரைடு போயிருக்காரு, கேட்டை போட்டிருக்காரு.
அது ஒரு ஏதோ மலையாள சேனல்ல வீட்டுக்கு.
இன்னொரு கூடுதல் தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரை நெய்வேலியிலிருந்து சென்னைக்கு காரில் ரைடு பண்ணி அழைச்சிட்டு வந்ததே இதே அருண்ராஜ் IRS தான் அப்படின்னு சோசியல் மீடியா பரவலாக செய்தி போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் அவங்க மறுக்கல, உறுதியாக மறுக்கல, பத்திரிகையாளர் சந்திப்பு மறுக்கல. வீடியோக்களும் சில வீடியோக்கள் போடுறாங்க.
ம் இல்ல இனி மறுத்தாலுமே சந்தேகம் வரும்லங்க.
மலையாள சேனல் வந்து ரைட்
ஏங்க ஒரு விஷயம் வருது, இவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை?
நேருக்கு நேர பத்திரிகையாளர் கேட்கறாங்க, நீங்க தான் அது அப்படின்னு.
ஆ அதுக்கு சிரிச்சுட்டுலங்க ஓடுறாரு.
ஆமா, அது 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 வேற, அது வேறன்றாப்ல வெக்கப்பட்டு இது சடங்கா இருக்காரு,
இதுல வெக்கப்பட என்ன இருக்கு? ஏன் இப்படி எதுக்கு வெக்கப்படுற அப்படிங்கிற மாதிரி.
இது கோவல பண்ணும் உங்க மேல
யாருங்க சொல்றீங்க? நான் அப்படி நான் நான் உங்களுக்கு யாரு சொன்னா? எங்க எவிடன்ஸ் காமிங்க அப்படின்னு கேட்டிருக்கணும்.
வெக்கப்பட்டு வர பின்னாடி ஆதோஜனை சொல்றாப்ல, நீங்க அப்படி அது தவறான தகவல் சொல்லுங்க, தவறான தகவல் சொல்லுங்க, அது தவறான தகவலுக்கு அவர் சொல்லிட்டாரு,
தவறான தகவல்னு இவர் சொல்லியிருக்காருங்க அப்படிங்கிறாங்க.
இவர் சொல்லிட்டாரு
எங்க தலைவர் விஜயே இவரை கேட்டதான் முடிவு எடுப்பாரு, அப்புறம் என்ன கேட்டீங்கன்னா
அப்படின்னு போறாப்புல. ஆமா, புஷி ஆனந்தே அவரை கேட்டு தான் முடிவு. புஷி ஆனந்த்லாம் அன்னைக்கு ஒரு மேடையில புஷி ஆனந்த் பேசுறாப்புல, பின்னாடி ஆதோஜனை சொல்றாப்புல, மீடியாவெல்லாம் பார்த்துட்டு இருக்கு, மீடியாவெல்லாம் பார்த்துக்கின்னு இருக்கு, அமைதியா இருங்கடா.
அப்படிங்கிறாரா?
இவர் ப்ராம்ப்ட் சீரியல்லாம் ப்ராம்ப்ட் பண்ணுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஓகே Okay okay okay.
Cinema serial shooting என்ன பண்ணுவாங்கன்னா டயலாக் வச்சிருவாங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இந்த காதலை தெரியாம மறைச்சு வைக்கிறது அப்படின்னு ஒரு கீழே உட்காந்து ஒரு அசிஸ்டன்ட் டைலாக் சொல்றாரு.
ம்
உடனே அந்த ஹீரோ வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம அப்படின்னு டைலாக் சொல்ல சொல்ல வாங்கி அது பேர் ப்ராம்ப்ட்டுமாங்க. அந்த மாதிரி அரசியல் கட்சிக்கு மேடைக்கே ப்ராம்ப்ட் கொடுத்த ஒரு கட்சி தவெக தான்.
ம்
பின்னாடி நான் ஆதரவு சொல்றாப்புல, மீடியாவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு, மீடியாவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு
ம் ம்.
எடுத்து சொல்றாப்ல. அது ஆதரவு தான் சொல்றாங்க. மீடியாலாம் பார்த்துட்டு இருக்கு, நம்மளை நம்ம நம்ம வந்து விஜய்க்கு கட்டுப்பட்ட நபர்களாக இருக்கணும், தாவேக்கான டிசிப்ளின் இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. நம்ம மீடியாலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க வந்து நம்ம தலைவருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், வேற கிட்ட கெடுத்துறாதீங்க அப்ப இவர் சொல்றது அவர் அவர் ஒரு லாங்குவேஜ் சொல்றாப்ல. எனக்கு அது பாக்குறப்ப வந்து ஒரு படத்துல வந்து மயில்சாமியை சொல்லாப்ல, மயில்சாமியும் அந்த சாப்ளின் பாலம் இலங்கையிலிருந்து வந்திருப்பாரு. அதை இலங்கை தமிழை வந்து மெட்ராஸ் தமிழ் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க.
ஆமா, பெண்ணின் மனை தொட்டு சரத்குமார் படம். எல்லாரும் குந்துங்க, எல்லாரும் அமருங்கள்,
எல்லாரும் அவர்கள் எல்லாரும் குந்துங்கன்னு சொல்றாப்பா. எனக்கு அது கரகோசங்க எல்லாரும் கைத்துட்டு சொல்றாருப்பா அப்படிம்பா.
கர்கோஸ் கர்கோசுங்களை எழுப்புங்க அப்படி
அந்த டைலாக் அந்த டைலாக் மாதிரி தான் இவர் ஆதவர்ஜி நான் சொல்றதை இவர் வாங்கி கன்வே பண்ணி சொல்றப்ப எனக்கு அந்த படம் ஓடுற ஞாபகமா தான் இருந்துச்சு.
எல்லாரும் குஜாலா இருங்கப்பா அப்படி.
இந்த எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல என்ன பெரிய காமெடின்னா, எங்களுக்கு ஒரே போட்டி திமுக திமுக தான்.
ம்
ஸ்ட்ரைட்டா அமெரிக்க ஜனாதிபதி தான்.
ம்
லோக்கல்லாம் politics local no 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 AIADMK no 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 BJP. எங்களுடைய எதிரி வந்து திமுக, திமுகவை காலி பண்றதான். இந்த லத்திகான்னு ஒரு படம் பண்ணாப்புல பவர் ஸ்டார் சீனிவாசன்.
ஆமா ஆமா ஆமா
அந்த படம் அது கமலா தேட்டர்ல டெய்லி ஒரு ஒரு ஷோ ஓட்டி நூறு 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 ஓட்டு அவரே ஓட்டாப்புல, அவரே தேட்டர்ல ஃபிக்ஸ் பண்ணி அவரே ஓட்டாப்புல.
ஆமா அது நூறு நாள் ஓட்டுனாங்களே அதை. ஆ ஆ
அந்த படத்துக்கு நூறாவது நாள் விழா கொண்டாடுறாங்க. பத்திரிக்கையாளர்லாம் போயிட்டு பவர் ஸ்டார் சீனிவாசன்ல உங்க படம் நூறு நாள் ஓடிடுச்சு, இந்த சமூகத்துக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அப்ப இவர் சொல்றாரு, என்னுடைய ஒரே எதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான்.
ம்
சூப்பர் ஸ்டாருக்கு இந்த பவர் ஸ்டார் தயா போட்டி, நீ தமிழ் சினிமா நடக்க போற மட்டும் பாருங்கய்யா அப்படின்னு வந்தாப்புல.
ம்
இப்ப ரஜினி இப்ப எனக்கு அந்த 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 சம்பவம் வந்து எனக்கு இதை இதோட பொருத்தி பார்க்குறேன். நீ விஜய்க்கும் vijay வந்து திமுக தான் போட்டுன்றப்ப அது ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கு திமுக, இவர் பவர் ஸ்டார் இருக்காப்புல. அப்போ போட்டி எங்க போடுறதுன்னா நேரடியாக அங்கதான் போட்டி. அது ஒரு ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி, இன்னைக்கு கட்டமைப்புல இருக்குது, ஒரு வலுவா உட்காந்துருக்கிற கட்சி, ஒன்றும் தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சி. போட்டி யார் கூட பாருங்க, நேரடியா வந்து திமுக தான், திமுக தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு.
ம்
இப்போ இந்த புதுசா ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் வந்திருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து அவருடைய லீகல் அட்வைசர் முருகேசன் ஒருத்தர், அவர் வந்து இது லீகல் விங்க் ஏதோ பொறுப்பில் போட்டிருக்காங்க. இவர் IRS ஆஃபீஸர் இருக்கக்கூடிய அருண்ராஜ் வந்து நீண்ட நாளாக vijay கூட கூட இருக்கிறார். இந்த கட்சியினுடைய லெட்டர் பேடில் தொடங்கி சின்னம் வாங்குனதுல இருந்து ரிஜிஸ்டர் பண்ணதுல இருந்து எல்லா விஷயத்திற்குமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா vijay ஓட போறாரு. இந்த அரசியல் இயக்கம் ஆரம்பிப்பதற்கு மிகப்பெரிய மூளையாக செயல்பட்டவர் அருண்ராஜ் தான். ஆனா என்ன அருண்ராஜ் என்னன்னா, நம்ம அருண்ராஜ் ஒரு விஷயத்துல பாராட்டணும் அவரை.
ம்
நேரடியாக வந்துட்டாப்ல, ரிசைன் பண்ணிட்டு ரிசைன் பண்ணிட்டு இயற்கை விவசாயம், ஆட்டுக்குட்டி, மோட்டிவல் ஸ்பீச்சு அப்படிலாம் போயிட்டு நேர வராம பளிச்சுன்னு வந்துட்டாப்ல. நான் வந்து நேரடியாக கொள்கை பிடிச்சிருக்கு, தளபதி கூட வந்திருக்கேன் அப்படின்னு வந்துட்டாப்ல. இது வரைக்கும் உள்ள வேலை செஞ்சிருந்தார். ஜான் ஆரோக்கியசாமியை இன்ட்ரடியூஸ் பண்ணதே இவர் தான்.
ஆனால் உள்ள வேலை செஞ்சிருந்தாரு.
ம்
இப்போ நேரடியாகவே இந்த கட்சிக்கு வந்துட்டாப்ல, வந்துட்டு களத்தில் இறங்கி இருக்கிறாரு.
ம்
இன்னொருத்த அம்மா வந்து ராஜலட்சுமின்னு சொல்லிட்டு அட்வொகேட் வழக்கறிஞர், அவங்க மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. இன்னொருத்தர் ஸ்ரீதர் பழைய காலத்தில் எம்எல்ஏ இருந்தவர். இவங்கெல்லாம் சேர்ந்துருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து கட்சி வந்து பழைய ப பலப்பட்டுருமா, கட்சி அடுத்த லெவலுக்கு போயிருக்குமா, கட்சிக்கு ஏதாவது இவங்க அனுபவம் பயன்படும். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாருன்னா ஏதாவது பைலா ரெடி பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அட்வொகேட்டாக இருந்ததுனால அவர் லீகலாக தான் பண்ணுவார். இவர் IRS ஆஃபீஸர் தான் டெல்லியில் அந்த தேர்தல் ஆணையம் சம்பந்தமான விஷயங்கள் பார்ப்பாங்க. இவர்களெல்லாம் மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களா அப்படின்னு தான் கேள்வி.
ம் ம்
இதனால் கட்சி வளர்ந்து விடுமா மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களான்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான்.
ம்
ஒரு நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, உங்க உங்க தனிப்பட்ட இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு செல்வாக்குள்ள நபர்.
ம்
திமுக எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அந்த செல்வாக்குள்ள நபர் இருப்பாங்க. கட்டமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொதுச் செயலாளர் இருந்தால் அவருக்கு ஒரு பெரிய மாசு உருவாக்கி வச்சிருப்பார். ஒரு வட்ட செயலாளர் இருந்தால் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருப்பார். ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தால் மாவட்டத்தில் அவருக்கு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் செல்வாக்கா இருக்கும். அப்படி உள்ள ஒரு நபர்கள் வந்தாங்கன்னா அந்த கூட்டம் அப்படி இவங்களுக்கு பின்னாடி வரும்னு சொல்லலாம்.
ம் ம்
இவர்கள் யாரும் மக்களை பெருசான மக்கள் செல்வாக்குள்ள நபர்கள் கிடையாது. கட்சிக்கு லீகலா பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு இவங்களுக்கு பயன்படுவாங்க. மற்றபடி கட்சிக்கு பெருசாலாம் வந்து பெருசா இருக்காது. அதை தான் வந்து நாம் நான் இது நாம் தமிழர்ன்ற இவங்க தம்பிகள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான், எல்லாம் ஒரே அவங்க அவங்க நண்பா நண்பிகள், இவங்க தம்பி தங்கைகள், அவ்வளவுதான்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது. தவெக, நாம் தமிழர் எல்லாம்.
எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுறதுனால இப்போ அவங்க தான் வந்து இப்போ சந்தோஷத்தில் மீந்திருக்காங்க. ஆட்சி அமைச்சதாகவே நினைச்சிட்டாங்க. ரிட்டையர்ட் ஜட்ஜ் வந்தார், ரிட்டையர்ட் IRS வந்து வந்தார், நாளை காலைல தளபதி ஆட்சி அமைக்க போறார், ஒரு பாட்டு மட்டும் வரட்டும்டா தமிழ்நாட்டை நாங்கள் மாத்துறோம் அப்படின்னு அந்த ஒரே குதூகலமா இருக்கிறாங்க.
பழகருப்பு ஏன் என்ன வரல? அவர் தொடக்கத்துல அவரு தமிழறிமணி எல்லாம் வருவார்னு எதிர்பார்க்க.
வருவாங்க, அவங்க போற ரெகுலரா போறது தானே.
ம்
எந்த கட்சியா
திராவிடத்துக்கு மாற்றா யார் வந்தாலும் பழகருப்பையா போய் நிற்பாரு
போவாரு, செப்பு காசு காசைப்படாத இந்த மணியன் அவரும் போகல பாவம்,
தமிழறிமணி இருப்பாரு. ஆனா annamalai யை முதலமைச்சராக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டார்ல.
ஆசைப்பட்டாரு அவரு. அதனாலதான் ஒருவேளை vijay அலோவ் பண்ணலையான்னு தெரியல. vijayக்கு கொஞ்சம் ஜோசியம் ஜாதகம்லாம் பார்ப்பாப்புல. அது ஜோசியக்காரன் அண்ணா
ம் பெரியார் தான் என் தலைவருங்கிறாரு, ஜோசியம் பாப்பாருங்கிறீங்க.
அவர் ஜோசியக்காரங்க கேட்டு தான் மூணு நேரம் என்ன கலர் சாப்பிடணும்னு பேசுவார் ஜோசியக்காரன்.
பெரியார் பேரை சொல்ல வாங்குறதே ஜோசியக்காரன் பெற்று பேரு.
அவர் கருப்பு செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ஒரு ராசிங்க, பெரியாரை வச்சுக்கோங்க படத்துல.
ம் Okay okay okay. ஆ ஆ
Periyar எதுக்கு வச்சிருக்காருன்னா, சரி சனிக்கிழமை வந்து என்னமோ சொல்லுவாங்க, சனிக்கிழமை வந்து கருப்புக்கு உகந்த நாள்.
ம் ம்
அப்போ வந்து நீங்க வந்து பெரியாரை கருப்புக்கு பருக்கு கருப்பினோட அடையாளமா பெரியார் வச்சு பெரியார் வச்சுக்கோங்க.
ம்
நீங்க என்ன சாப்பிடுன்ற கிழமை பிரியாணி சிவப்பு கலரா இருக்கா, பிரியாணி வந்து செவ்வாய்க்கிழமை சாப்பிடுங்க.
ம் அவர் அந்த அளவுக்கு இருக்காரு,
ஒயிட் ரைஸ் புதன்கிழமை சாப்பிடுங்க. சப்பாத்தி வந்து என்ன கலர்ல இருக்கோ அந்த புதன்கிழமை சாப்பிடுங்க.
அந்த அளவுக்கு நம்புறாரோ?
அந்த நீங்க காய்கறிகளே பார்த்துங்களேன், பீட்ரூட் செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டாருன்னா பார்த்துங்களேன்.
ஆனா அவர் கிறிஸ்டின் தானே, அப்படி சொல்ல மாட்டாரா?
ஆமா, செவ்வாய்க்கிழமை சிவப்பு கலர் இருக்க பீட்ரூட்
அந்த அளவுக்கு இல்ல, அவரு கிறிஸ்டின் தானே,
சரிலாம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு இந்த மாதிரியான நம்பிக்கையில் உள்ளவர்.
நம்பிக்கை பேர்.
அது அவர் தனிப்பட்ட விருப்பம்.
ஆ ஆ
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டிஷ் வச்சிருப்பாங்க. அப்ப செவ்வாய்க்கிழமை வந்து பீட்ரூட் சாப்பிட மாட்டோம், சிவப்பு கலராக இருக்கு.
ம்
புதன்கிழமை வந்து கேரட் சாப்பிட மாட்டோம், அது வந்து அதுவும் அந்த கலராக இருக்கு. அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்றதோ கூட டீப்பாக பார்க்கக்கூடிய ஒரு நபர்.
ம்
அப்படிங்கும்போது பெரியாரைய போட்டோ வைக்க சொன்னதே கூட ஏதாவது ஜோசியக்காரர் சொல்லியிருப்பார், பெரியார் போட்டோ வச்சுக்கோங்க அது நல்லதாக இருக்கணும்.
ம் ம்
இப்போ இது பழகருப்பியா தமிழறி மணியெல்லாம் வந்து யாரோ ஜோசியக்காரன் சொல்லியிருப்பாப்ல, சேர்க்காதீங்க, அவங்க அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்துருப்பாங்க.
ம் சேர்க்காதீங்கண்ணா. ஆ ஆ
அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு இது ஏழரைல எட்டு செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து புதன், புதனுக்கு அடுத்து வியாழன், ஏதாவது கணக்கு போட்டு சொல்லியிருப்பாங்க.
ம்
அப்போ இவங்களை சேர்க்கக்கூடாது அப்படின்றதுனால பழக்கம் இருக்கு.
ம்
இல்லாட்டி அவங்க போயிடுவாங்க. அவங்க வாடிக்கையாக போகிறது தானே. அவங்க இந்த கட்சி ஆரம்பிச்சாலும் வாடிக்கையாக போய் தம்பின்னு ஒரு சால்வையை போட்டோம்.
ம் நல்லா இப்போ பழகருப்பியாக வேற இப்போ கருப்பழனி அப்புறம் வேற பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை. அது குடும்ப பிரச்சனை வச்சுங்க. அவர் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு.
ம்
வெட்ட வெளிச்சமா போட்டு உடச்சு விட்டார். இது வரைக்கும் அவர் வச்சிருந்த ஒரு பிம்பத்தை ஒட்டுமொத்தமா காலி பண்ணி விட்டாரு. அது வந்து உண்மையிலேயே அது இப்படிப்பட்ட ஒரு நபராங்கிறது நமக்கு வருத்தமா இருக்கு. ஒரு பெரிய மனிதராக இருக்கிறாரு, இப்படி இவ்வளவு வேலையை செஞ்சிருக்காரு உள்ள குடும்பத்துக்குள்ள அப்படிங்கிறது.
ம்
அது அவங்க பர்சனல் வேலை, அதை விட்டுருவோம். தவெக வாங்க, தவெக இந்த ஆறு பேர் சேர்ந்துருக்காங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்துருக்காங்க. இதனால கட்சி வளர்ந்துருச்சு, ஆட்சியை பிடிச்சிட்டோம்னே அந்த நண்பா நண்பிகள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வரப்பதான் தெரியும்.
ம் இல்லை, இப்போ இந்த ஐபிஎஸ், IRS இந்த மாதிரி நபர்கள் வர்றதுங்கிறது பாஜக பேட்டர்ன் தானே பொதுவாக. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்துட்டாரு, பணம், அதான் அந்த பேட்டர்ன் இருக்கு பாருங்க, இந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டாரு, இவ்வளவு சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டாரு, இந்த பேட்டர்னே பாஜக தானே பயன்படுத்தும். திடீர்னு
vijay vijay அந்த பேட்டர்ன் தான். இறந்து நான் நான் என்னது உச்சத்துல இருந்தேன், என்னுடைய கேரியரின் உச்சத்துல இருந்தேன்.
ம் ஆமா, annamalai கர்நாடகத்துல சிங்கமா இருந்தார்ல, அவர் வந்து
நீங்க ரெண்டையும் ரெண்டையும் நீங்க மிக்ஸ் பண்ணி பார்க்கணும், ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். மிக்ஸ் பண்ணல, கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு மக்கள் சேவை செய்வதற்கு ஆட்டுக்குட்டி மேய்த்தார் annamalai. இப்போ சினிமாவின் உச்சத்தில் இருக்கிறப்ப அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் சேவை செய்ய வந்திருக்கார் vijay.
ம்
ரெண்டு ஒரே டெம்ப்ளேட்டா இருக்கு அவங்களுக்கு, ஒரே ஆள் தான்.
ம் ம்
இவர்களை இயக்குவது ஒரே ஆள் தான். இவங்க செய்யற பிம்பம் வந்து வடநாட்டில் இதெல்லாம் எடுக்கணும். பாத்தியா, ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்து இன்னைக்கு மக்கள் சேவை செய்யறதுக்காக வந்திருக்கிறாரு, இவரை வந்து மதிக்கணும்னு வடநாட்டில் மதிப்பாங்க.
ம் ம்
அவங்க நம்ம தமிழ்நாட்டில் கேள்வியில கேட்பாங்க, சரி ரைட்டு, நான் ஐபிஎஸ் வேலையை விட்டு வந்துட்டேன், சாப்பாடுக்கு என்ன செய்ய போற, சினிமா நடிகை விட்டு வந்து பொழப்புக்கு என்ன செய்ய போற, எல்லாம் கேட்பாங்க.
ம்
நம்ம ஆளு
ம் ம்
எல்லாத்தையும் நீ எதுக்கு நீ இரநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு நீ நீ அரசியலுக்கு வந்துட்டுனா உங்களுக்கு சந்தேகமா இருக்கே.
ம் ம் இந்த மாதிரி தான்.
தமிழ்நாட்டில் கேட்பாங்க. சாதாரண ஆள் கிடையாது தமிழ்நாட்டில் அரசியல் பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
இரநூறு கோடி ரூபா சம்பளம் வேணான்னு வந்திருக்கோம், உங்களுக்கு சந்தேகமாவே இருக்கே.
ம் ம்
முழுசா வந்து நம்ப மாட்டாங்க. அதெல்லாம் இரநூறு கோடி ரூபா சம்பளம்ன்றா ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்றீங்கன்னா நானூறு கோடி ரூபா, நானூறு கோடி ரூபா சம்பளத்தை ஒரு மனுஷன் விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குப்பா அப்படின்னு டீ கடையில் உட்காந்து டீ ஆத்திக்கிட்டே பேசிடுவாங்க.
ம் ம் ம்
அதனால வந்து தமிழ்நாட்டில் அந்த அரசியல் எடுபடாது. ஆனா இந்த நீங்க ஃபார்மெட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கும். ஐஏஎஸ் வேலையை விட்டு வந்தது, சினிமா உச்சத்தை விட்டு வந்தது, IRS ஆஃபீஸரை விட்டு வந்தது, எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று தான். அப்போ இவர்கள் இயக்குறது பூரா ஒரே ஆட்கள் தான்.
ம் ம்
தமிழ்நாட்டில் ரொம்ப சிம்பிள் மேட்டர். நீங்க விஜயினுடைய அரசியலுடைய பேக்ட்ராப் பார்த்தீங்கன்னா vijay வேற யாரையுமே டார்கெட் பண்ண மாட்டார். பார்த்தீங்களா, தலித் இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள், அந்த மாதிரி கிறிஸ்தவ இளைஞர்கள், இதுதான் அவருடைய அவர் அவர் அந்த லிமிட்டுக்கு தாண்டி போக மாட்டாங்க.
ம் கிறிஸ்தவ
இந்த கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன், நீயும் போகக்கூடாது, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை இதுதான்.
ம்
அவங்க வாங்கி ஓட்டை வாங்கி ஸ்பாயில் பண்ணி விடணும். அதனால பெரியார் போட்டோ வச்சுருக்காரு, அம்பேத்கர் போட்டோ வச்சுருக்காரு, பக்கத்தில் புர்கா போட்டு ஒரு லேடி வச்சிருப்பாப்ல. செட் ப்ராப்பர்ட்டி மட்டும் அந்த பொண்ணு எப்பயுமே இருக்கும்.
ம்
புர்கா போட்டு எப்பயுமே கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து வச்சிருப்பாங்க.
அப்போ இவங்க டார்கெட் வந்து அந்த ஓட்டை வாங்கணும், அதை வாங்கி ஸ்பாயில் பண்ணிடணும். இந்த ஓட்டில் யாருக்கு எதிராக போகிற ஓட்டு? பாஜக அதிமுக எதிரான ஓட்டு. அதான் சிம்பிள் லாஜிக். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. நிறைய அதை பற்றி நம்மளும் பேச நிறைய பேரும் பேசிட்டாங்க. இதை பற்றி சுற்றி வளைச்சு பேசணும். இப்போ புதுசாக சேர்ந்திருக்க ஆட்கள்னால எந்த வளர்ச்சியும் கிடையாது. கட்சிக்குள்ளே வேணால் பயன் பண்ணும், பெருசாக அவர்கள் மக்கள் செல்வாக்குள்ள நபர்களோ தனிப்பட்ட செல்வாக்குள்ள நபர்களோ எதுவும் கிடையாது.
ம் ம் கண்டிப்பா annamalai ஐபிஎஸ் அன்று, இன்று அருண் IRS. இந்த பேட்டர்ன் எதை ஞாபகப்படுத்துகிறது, இந்த மாதிரியான பிம்பங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக உங்களுடைய பார்வையிலிருந்து ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.